Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, எபேசியர் 2:8, இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அப்போது ஒரு ஈவு, தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், நம்மளால் எது உண்டாகல, எல்லாம் தேவனிடத்தில் வருகிறது. இதுக்கு மாறாக ஒரு வசனம் இப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் சங்கீதம் 119 சங்கீதத்தில் 56 வசனம், உன் கட்டளைகளை கை கொண்டபடினாலே இது எனக்கு கிடைத்தது. இந்த ஆசீர்வாதம் ஈவு ஒரு மனுஷனுக்கு எப்போ கிடைக்குது? அவன் தேவ கட்டளையை கை கொள்ளும்போது. இந்த கட்டளை என்ன பண்ணுது? சங்கீதம் நீங்கள் 19 சங்கீதத்தில் 7-8 படிக்கும்போது, உன் வசனம் என் கண்களை தெளிவிக்கிறது, பேதையை ஞானி ஆக்குறது, புத்தியை தெளிவிக்கிறது. சங்கீதம் மாத்திரம் இல்லை, சங்கீதத்தில் இப்படி சொல்கிறாரு 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில் 4-5 படிக்கும்போது, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. அது உனக்கு என்ன பண்ணமா வழிகாட்டும், போதிக்கும். அதனால தான் இந்த வசனம் ஒரு மனிதனை யோகியனாக, நல்வழி அடையக்கூடியவனாக வாழ்வதற்கு வழியை தரக்கூடியதாக இருக்கிறது. இதே நீதிமொழி இப்படி சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு. இந்த கட்டளை தேவன் கொடுக்கிற கமாண்ட்மெண்ட்ஸ், இந்த ஆலோசனை, இந்த வழி நெறிகள், அது ஒரு விளக்கு. அதிலிருந்து வருகிற போதக சிற்று, கட்டளை விளக்கு, வேதமே வெளிச்சம். அந்த வேதத்திலிருந்து எடுத்து வருகிற வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவனுக்கு போகிற வழி. அது சங்கீதம் 119:5 சொல்றது, உன் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு அது வெளிச்சமாக இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய வசனத்தின்படி ஒரு மனிதன் வாழும்போது அவன் எப்பேற்பட்ட பேதையா இருந்தாலும், வழி தெரியாதவனாக இருந்தாலும், வாழ வழி அறியாதவனாக இருந்த போதிலும் அந்த வசனம் அவன் நல்வழிப்படுத்துகிறது. அப்போ அவன் செல்லுபடியெல்லாம், இதுதான் சங்கீதம் 128 சொல்லுது, கர்த்தருடைய வழியிலே நடவுங்கள் அப்படி ஏசாயால வாசிக்கிறோம் இல்லை. அது நீதிமொழிகள் 10:29, கர்த்தருடைய வழி உத்தமனுக்கு அரண், அதை தான் அவன் வழியிலே நடக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 128 வாசி. அப்போ ஆண்டவர் காட்டுகிற வழிதான் அந்த போதனை, அந்த நீதி வழி. அது உதாரணம் எடுத்துங்களேன், அதே சங்கீதம் 1:1 சொல்லுது, பாவிகள் உட்காரும், பாவிகள் போகிற வழி, பரியாசக்காரர் உட்கார இடம், துன்மார்க்கருடைய ஆலோசனை. இது ஒரு கேட்டகரியிலிருந்து நம்மளை மாத்துற ஆண்டவர். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுக்கப்புறம் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ வாழ்க்கையில ஒரு செய்வதெல்லாம் வாய்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, நன்மையை அவன் எப்ப பெறுகிறான் அப்படி என்றால், இந்த கட்டளை அவனுக்கு வெளிச்சம் காட்டுகிறது, வாழ வழி காட்டுகிறது, இருளிலிருந்து காப்பாற்றுகிறது, தீமை நன்மை என்ற அறிகிற அறிவை தருகிறது. அப்போ அவன் தெளிவடைகிறான், புத்தி அடைகிறான், வாழ்வதற்கு வழியை அடைகிறான். அவன் செய்வதெல்லாம் தேவன் ஆசீர்வதிக்க துவங்குகிறான். அது உபாகத்தில் பதில் சொல்றார். இப்போ சொல்லப்படுகிற இந்த வார்த்தையெல்லாம் நீ கேட்டு இதன்படி நீ கவனமாக செய்வையானால் சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் உன் மேல் வந்து பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்படுவே, வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படுவே, உன் மிருகத்தின் கர்ப்பத்தின் கனிகளும் மிருக ஜீவன்களும் ஆசீர்வதிக்கப்படும், மா பேசிக்கிற தொட்டியும் என்னை ஆசீர்வதி. அப்படின்னா அர்த்தம்னா, நீ செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ண ஆரம்பிக்கிறார். உன் வாழ்க்கையிலே அறிமுகம் இல்லாதவன், அடையாளம் தெரியாதவனுக்கு இந்த வசனம் அறிவு தந்து போதிச்சு அவனை உயர்த்துகிறது. அந்த வசனத்தின்படி வாழும்போது அவனுக்கு சுய புத்தி, சிந்திக்கிற புத்தி தோன்றுகிறது. அவன் தெளிவடைவனாக மாறுகிறான். கர்த்தருடைய கருணையை, இரக்கத்தை அவன் சம்பாதிக்கிறான். இது எங்களால் உண்டானதல்ல, இது தேவன் கொடுத்த ஈவு. அதுதான் 1 நாளாகமம் 29:12 சொல்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே உண்டாகிறது, எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உன் கையினாலே உன் கரத்தினாலே ஆகும். அப்படி அப்போ ஆண்டவர் தான் ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்தும். இதே ஏசாயா படிக்கும்போது தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு எனக்குன்னு ஒரு நன்மை வைத்திருக்கிறார். அந்த நன்மையை எப்படி அடைய முடியும் என்றால், இந்த திருவசனத்தை அவன் கேட்கும்போது, இந்த போதனையை கேட்கும்போது, ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை கிடைக்கும் போது நீ சொல்ல, நான் சொல்ல முடியும், உன் கட்டளைகளை நான் கை கொண்டபடினாலே இது எனக்கு கிடைத்தது. உங்க வாழ்க்கையில் எதெல்லாம் கிடைக்கலையோ, ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லையா, வீடு வாசல் இல்லையா, தொழில் சரியா இல்லையா, வியாதிப்பட்டிருக்கீங்களா, அந்த சங்கீதத்தில் எழுதுகிறது பாருங்க, அவர் தன் வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு விலக்கி அவர் தப்பி. அப்ப வசனங்கள் போகிற போது, வசனத்தை நம்புகிற போது அவர் நம்மை குணமாக்குறார், அழிவுக்கு விலக்கி தப்புவிக்கிறார். அதுதான் சங்கீதம் 119 56 வசனம், இது எனக்கு கிடைத்தது. உன் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத ஆசீர்வாதங்கள், மேன்மைகள் எல்லாம் அவர் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ கர்த்தருடைய வழி அது நம்மை சிட்சிக்கக்கூடியது, அது விளக்கை போன்றது, வெளிச்சத்தை போன்றது, தீபத்தை போன்றது. அது ஒரு உணர்வடைய செய்யக்கூடியது, புத்தி அடைய செய்யக்கூடியது, கண்களை தெளிவிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வார்த்தை எந்த மனிதன் நம்புகிறானோ, ஏற்றுக்கொள்கிறானோ, இதுவரைக்கும் புதைந்து கிடந்த அவன், மறைந்து கிடந்த அவனை அந்த வசனம் அடையாளம் காட்டுகிறது. மறைந்து ஒளிந்து கிடந்த எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தீர் என்று இது எங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லத்தக்கதாய் அந்த மனிதனை கர்த்தருடைய வார்த்தை மாற்றுகிறது. எனவே தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த பூமியிலே உங்கள் சம்பத்து உயரும். தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.